Vijayakumar அவர்களோட பேத்தியான தியா அவர்களுக்கு ரொம்ப ரீசெண்டாக தான் கல்யாணம் நடந்துருந்துச்சு. அண்ட் அந்த கல்யாணத்தோட டாபிக் தான் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு. அண்ட் அதுலேயும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜயகுமார் அவர்களோட மகளான vanitha vijay kumar அவர்கள் இந்த கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணப்படலை அப்படின்ற விஷயமும் எல்லாத்தாலையும் அதிகமாக பேசப்பட்டுச்சு. அது ஏன்னா விஜயகுமார் அவர்களுக்கும் வனிதா அவர்களுக்கும் வந்து ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அந்த காரணத்தினால அவங்கள வந்து அவங்க குடும்பத்திலேருந்து விலக்கி வச்சிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் அதுக்கப்புறமா விஜயகுமார் அவர்களோட எந்த ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனாக இருந்தாலும் வனிதா அவர்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணவே படலை. எல்லாருமே வந்து அவங்க வீட்டிலேருந்து அவங்கள தள்ளி தான் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கும் vanitha vijay kumar அவர்கள் இன்வைட் பண்ணப்படலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீஹரி அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து கல்யாணத்துக்கு போய் கல்யாணத்தை சிறப்பிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் அவரோட கசின்ஸோட சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரியான வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்து எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, வனிதா அவர்களை வந்து விஜயகுமார் தள்ளி வச்சிருக்கிறது உண்மைதான். பட் அவருடைய மகன் வந்து விஜயகுமார் அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸா தான் இருந்தாரு. அவர் வந்து அவங்க ஸ்ரீஹரி அவர்கள் வந்து அவங்க அப்பா தான் வளர்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் அவர் வந்து அவங்க தாத்தாவோட ஃபேமிலி, அதாவது விஜயகுமார் அவர்களோட ஃபேமிலியோட ரொம்பவே அட்டாச்சான ஒருத்தர் தான் இருந்தாரு. இப்போ இந்த கல்யாணத்தை அவர் அட்டனும் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. தியா அவர்களும் சரி, தியா அவர்கள் பேரண்ட்ஸ் அண்ட் தியா அவர்களோட சிபிலிங்கும் வந்துட்டு டாக்டர் தான். அண்ட் தியா அவர்கள் கல்யாணம் பண்ணிக்க போற நபரும் வந்து ஒரு டாக்டர் அப்படின்றதுனால அவங்களோட கல்யாணம் வந்து மிக கிராண்டா தான் செலிப்ரேட் பண்ணப்பட்டுச்சு. அண்ட் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்யாணத்துக்கு தியா அவர்களுக்கு கிட்டத்தட்ட 300 பவுன் நகை வந்து போடப்பட்டிருக்கு. அண்ட் இந்த கல்யாணம் வந்து கிட்டத்தட்ட 5 நாட்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம wetalkiess YouTube channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.